ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் மூன்று, கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் பதினெட்டு. ஆத்ம ஆத்மஜாப்த கிருஹவித்த ஜனேஷு சக்தைர் துஷ்பிராபனாய குணசங்க விவர்ஜிதாய முக்தாத்மபி ஸ்வஹிருதயே பரிபாவிதாய ஞானாத்மனே பகவத்தே நம ஈஸ்வராய. Word by word meaning. ஆத்ம மனமும் உடலும், ஆத்மஜ புதல்வர்கள் மற்றும் புதல்விகள், ஆப்த நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், கிருஹ வீடு, இனம், சமூகம் மற்றும் தேசம், வித்த செல்வம், ஜனேஷு பல தொண்டர்களிடமும் உதவியாளர்களிடமும், சக்தை மிகவும் அதிகமான பற்று வைத்திருப்பவர்களால், துஷ்பிரபனாய அடைவதற்கு மிகவும் கஷ்டமானவரான உமக்கு, குணசங்க ஜட இயற்கையின் முக்குணங்களால், விவர்ஜிதாய கலங்கப்படாதவரான, முக்தாத்மபி ஏற்கனவே முக்தியடைந்து விட்டவர்களால், ஸ்வஹிருதயே இதய மத்தியில், பரிபாவிதாய எப்போதும் தியானிக்கப்படுபவரான உமக்கு, ஞான ஆத்மனே ஆத்ம ஞானம் முழுவதற்கும் களஞ்சியமான, பகவதே பரமபுருஷ பகவானுக்கு, நமக எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். ஈஸ்வராய பரம ஆளுநருக்கு. டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, ஜட களங்கத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டிருப்பவர்கள் உம்மை எப்போதும் தங்களுடைய இதயத்தில் தியானிக்கின்றனர். மனக்கற்பனை, வீடு, உறவினர்கள், நண்பர்கள், செல்வம், தொண்டர்கள் மற்றும் உதவியாளர்கள் ஆகியவற்றில் நான் அளவுக்கு அதிகமாக பற்று கொண்டிருக்கிறேன். என்னை போன்றோருக்கு உம்மை அடைவது என்பது மிக மிக கடினமாகும். நீர் இயற்கை குணங்களால் கலங்கப்படாதவரான முழுமுதற் கடவுள். ஆத்ம ஞானம் முழுவதற்கும் களஞ்சியமாக இருப்பவரும் பரம ஆளுநராக இருப்பவரும் நீரே. எனவே எனது பணிவான வணக்கங்களை நான் உமக்கு சமர்ப்பிக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவான் கிருஷ்ணர் ஜட உலகில் வருபவராக இருந்தாலும் அவர் ஜட இயற்கை குணங்களால் பாதிப்படைவதே இல்லை. இது ஈஷோபனிஷத்தில் அபாப வித்தம் அவர் களங்கமடைவதில்லை என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. குணசங்க விவர்ஜிதாய பகவான் கிருஷ்ணர் இந்த ஜட உலகில் ஒரு அவதாரமாக தோன்றினாலும் அவர் ஜட இயற்கை குணங்களால் பாதிப்படைவதில்லை. அவஜானந்தி மாம் மூடா மானுஷீம் தனுமாஸ்ரிதம். அதாவது பகவான் கிருஷ்ணர் ஒரு மனிதரைப் போலவே தோன்றுவதால் போதுமான அறிவில்லாத மூடர்கள் பகவானை ஏளனம் செய்கின்றனர் என்று ஸ்ரீமத் பகவத்கீதை ஒன்பதாவது அத்தியாயம் பதினோராவது பதம் கூறுகிறது. ஆகவே பகவான் கிருஷ்ணர் முக்தாத்மா எனப்படும் முக்தியடைந்த ஆத்மாக்களால் மட்டுமே அறியப்படக்கூடியவர். முக்தாத்மபி ஸ்வஹிருதயே பரிபாவிதாய என்று இந்த ஸ்லோகம் கூறுகிறது. முக்தி பெற்றவரால் மட்டுமே பகவான் கிருஷ்ணரை இடைவிடாமல் சிந்திக்க முடியும். இத்தகைய ஒருவர் அனைத்து யோகிகளிலும் மிகச் சிறந்தவர் ஆவார். யோகினாமபி சர்வேஷாம் மத்கதேனாந்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோமான் யோமாம் சாமே யுக்ததமோ மதக என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஆறாம் அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது பதத்தில் பகவான் கூறுகிறார். எல்லா யோகிகளிலும் பெரும் நம்பிக்கையுடன் என்னில் நிலைத்து என்னை உன்னத அன்பு தொண்டால் வழிபடும் என்னுடைய பக்தனே மிகவும் சிறந்தவனும் யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருக்கமாக இணைந்தவனும் ஆகிறான் என்பதே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் பதினெட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா.